ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். அதாவது கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இன்றைக்கு கைரேகை சாஸ்திரம் பயிற்சி வகுப்பு 30இல் இப்போ பாடம் நடத்தி கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். அதாவது இன்னைக்கு வேலை எப்போ கிடைக்கும், என்ன வேலை கிடைக்கும்? இப்போ வேலை இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. வேலை தேடி நிறைய பேர் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த பதிவு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பதிவை பார்க்குறவங்க முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். பாதியில் நிறுத்திட்டிங்கன்னா உங்களுக்கு புரியாது. முழுமையாக பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் இன்னும் காணொலி வந்து 29 காணொலி போட்டிருக்கேன் பயிற்சி வகுப்பில். அதை போய் பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா இதை பார்த்தாலும் உங்களுக்கு புரியும். முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைக்கு ஒரு நபருக்கு உங்களுடைய கையை பார்த்தவுடன் வேலை எப்போது கிடைக்கும், வேலை எந்த வயதில் கிடைக்கும், என்ன வேலை கிடைக்கும், அது அதாவது என்ன வேலை நான் செய்ய போகிறேன், வேலை எந்த வயசில் கிடைக்கும், என்ன வேலை செய்ய முடியும், எப்படி இருக்கிறோம், அந்த வேலையினுடைய நிலையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பயிற்சி வகுப்பு 30ல் இன்னைக்கு கைரேகை சாஸ்திரம் பயிற்சி வகுப்பு 30ல் இன்னைக்கு வேலையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, கையினுடைய அமைப்புக்கு வந்துட்டோம்னா உங்களுக்கு நிறைய புரியும். இப்போ இது வந்து ஒரு கைரேகை அமைப்பு. இது நார்மலாக ஒரு கை, அதாவது இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயில் ரேகை. இது வந்து மேக்சிமம் எல்லா கையிலுமே இருக்கும். இந்த இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை இது வந்து எல்லா கையிலையும் மோஸ்ட்லி இருக்கும். ஒரு சில நேரங்களில் ஒரு சில ரேகை இருக்காது. அது அவர்களுடைய செயலை பொறுத்தது, அவருடைய கர்மாவை பொறுத்தது. இப்போ இன்னைக்கு வேலை எப்படி கிடைக்கும், எந்த வயதில் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். முதல்ல எடுத்த உடனே வேலை கிடைக்கணும்னா விதி ரேகையை பார்க்கணும். விதி ரேகை அதாவது சனி ரேகை, விதி ரேகை, அதாவது கால புருஷ தத்துவப்படி ஜாதகத்துல பொறுத்தவரை 10, 11க்கு சனியை கொடுத்துருக்காங்க. ஏன் கொடுத்துருக்காங்க? சனி பகவான் தான் வேலையை கொடுக்கணும், லாபத்தையும் சனி பகவான் தான் கொடுக்கணுங்கிறது காலச்சக்கரத்துடைய முடிவு. அவர் தான் நியாயம், நீதி, ஈஸ்வர பட்டம் வாங்கின ஒரே ஒரு கிரகம் சனி மட்டுமே. சனி வந்து நியாயவாதி, நீதி, நேர்மை, சத்தியம், தர்மம் தவறாமல் நடக்கக்கூடியவர் சனீஸ்வர பகவான். விருப்பு வெறுப்பு இல்லாமல் கரெக்டா அவங்க செய்யக்கூடிய கர்மாவுக்கு தகுந்த மாதிரி பலனை கொடுக்கக்கூடியவர், லாபத்தை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். அதனாலதான் காலச்சக்கரத்துல 10ம் 11ம் சனியோட வீடா கொடுத்துருக்குறாங்க. இப்ப நம்ம கைக்கு வந்துருவோம். கையில வந்து வேலை கிடைக்கணும்னா சனி மேட்டுக்கு வரக்கூடிய விதி ரேகையை நம்ம பார்க்கணும். விதி ரேகை நன்றாக இருந்தால்தான் வேலை கிடைக்கும். எந்த வயதில் வேலை கிடைக்கும்? இப்ப எடுத்துக்காட்டுக்கு நான் ஒரு கை போடுறேன், ஒரு ரேகை போடுறேன். இது வந்து பொதுவான பலன் மட்டுமே. அவங்கவங்க கையை எங்கிருந்து விதி ரேகை ஆரம்பிக்குதோ அப்பதான் வருமானம் வர ஆரம்பிக்கும், அப்பதான் வேலை கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல போறோம். இப்ப இங்க விதி ரேகை கீழே கங்கணமேட்ல இருந்து ஆரம்பிச்சு விதி ரேகை சனி மேட்டுக்கு கரெக்டா போகுது. அப்படிங்கும்போது இவருக்கு அவர் வந்து ஒரு இளமையில ஒரு 20, 22லயே வேலை கிடைச்சிரும். வேலை கிடைச்சி வேலை செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த வேலையில என்ன வேலை செய்வாரு அப்படிங்கிறத முடிவு பண்றது இந்த மேடுகள் தான். மேடுகள் நல்லா இருந்தா, அது எந்த மேடு நல்லா இருக்கோ அந்த மேட்டோட காரகத்துவம் வழியாக வேலை கிடைக்கும். இப்ப குரு மேடு உப்பலா இருக்கு. குரு மேடு உப்பலா இருந்து இந்த விதி ரேகை இப்படி இருந்து, அதாவது இருதய ரேகையும் நல்லா இருக்கணும், புத்தி ரேகையை பார்க்கணும். மெயினா புத்தி, வேலைக்கும் புத்திக்கும் சம்பந்தம் உண்டு. புத்தி நல்லா இருந்தாதான் நல்ல வேலை செய்வாங்க. இல்லைன்னா ஏதோ கிடைச்ச வேலையை செஞ்சுட்டு போயிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொதுவாகவே சூரிய ரேகை எந்த வயதுல இருந்து இருக்குதுன்னு பார்க்கணும். முதல்ல எடுத்தோடனே ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, இருதய ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை, மேடுகள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். அப்போதான் நம்ம வந்து கரெக்டாக கண்டுபிடிக்க முடியும். ஒரு கையை எடுத்த உடனே வேலையை பார்க்கணும்னா விதி ரேகையை பார்க்கணும். விதி ரேகை ஒரு சில பேருக்கு மத்தியம வயதுல இருந்து ஆரம்பிச்சிருக்கு சார். அப்ப இங்க பாருங்க, இது 29, 30, 29 வயசுல தான் விதி ரேகை ஆரம்பிச்சிருக்கு. அப்ப 29 வயசு வரைக்கும் அவர் ஏதாவது கிடைச்ச வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பாரு. அதுக்கப்புறம் தான் அவருக்கு வேலை கிடைச்சி நல்லா செட்டில் ஆகி நல்லா போறதுக்கு சான்சஸ் இருக்கு. இவர் என்ன வேலை செய்வார் அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு தான் நான் சொல்றேன். இப்ப 29 வயசுல இவருக்கு வேலை கிடைக்கும். பர்மனண்டா ஒரு வேலையில போய் உட்காந்துருவாரு. அந்த வேலையில பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் வரணும்னா சூரிய ரேகையும் இருக்கணும். இப்ப எடுத்துக்காட்டுக்கு சொல்ல போனா, ஒரு நிறுவனம் இருக்கு. அந்த நிறுவனத்துல முதலாளியும் இருக்கிறார், தொழிலாளிகளும் இருக்கிறார்கள். அதாவது முதலாளி சம்பளம் கொடுக்கணும், தொழிலாளி வேலை செய்யணும். இப்ப முதலாளி இல்லாம போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, சம்பளம் கொடுக்குற டேட்டு இன்னைக்கு சம்பளம் கொடுக்கணும், இன்னைக்கு முதலாளி இல்லை, வேலைக்காரங்க மட்டும் இருக்கிறாங்க, எப்படி சம்பளம் கிடைக்கும்? கிடைக்காது இல்லையா? அதே மாதிரி இப்ப முதலாளி இருக்கிறார், வேலைக்காரங்க யாருமே வேலைக்கு வரல. அப்படி இருந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ முதலாளி என்பவர் நம்ம சூரிய ரேகை, தொழிலாளி என்பவர் நம்ம சனி ரேகை. இந்த ரெண்டு ரேகையும் இருந்தாதான் நிறுவனம் சிறப்பாக இயங்கும். அதாவது வேலை கிடைச்சி வாழ்க்கையில நல்லா இருப்பாங்க. முதலாளி மட்டும் இருந்தாலும் கம்பெனி வேலை செய்யாது, நடக்காது, வாழ்க்கை நடக்காது. அதாவது சூரிய ரேகை மட்டும் இருந்தாலும் நடக்காது. தொழிலாளி முதலாளி, சனி வந்து தொழிலாளி, சூரியன் வந்து முதலாளி அப்படின்னு நம்ம எடுத்துக்குவோம். அது உதாரணத்துக்கு எடுத்தோம்னா உங்களுக்கு புரியும். இப்ப ஒரு கம்பெனி, ஒரு நிறுவனம், இந்த கை வந்து ஒரு நிறுவனம். இந்த நிறுவனத்துல வேலைக்காரங்க எல்லாம் வேலைக்கு வந்துட்டாங்க சார், இன்னைக்கு சம்பளம் கொடுக்கணும், முதலாளி வரல, அப்ப நாளைக்கு தான் சம்பளம் கிடைக்கும். அப்படிங்கும்போது இன்னைக்கு சம்பளம் கிடைக்காது. அப்ப முதலாளி வந்துட்டார், கம்பெனியில உள்ள எம்ப்ளாயி எல்லாம் ஸ்ட்ரைக்கில் இருக்கிறாங்க, அப்படிங்கும்போது நிர்வாகம் நடக்காது. அப்ப என்னாச்சு, இந்த விதி ரேகை என்று சொல்லக்கூடிய தொழிலாளர்களும் இருக்க வேண்டும், முதலாளி என்று சொல்லக்கூடிய சூரிய ரேகையும் கையில் இருக்கணும். அப்பதான் அவர்கள் சிறப்பாக வாழ்க்கை நடத்த முடியும். First point. ரெண்டாவது பாயிண்ட், இந்த கையில எந்த மேடு உயர்வாக இருக்கிறதோ அந்த மேட்டின் வழியாக, அந்த மேட்டின் காரகத்துவம் வழியாக தான் வேலை கிடைக்கும். இப்ப ஒருத்தருக்கு குரு மேடு உயர்வா இருக்கு, அப்ப விதி ரேகை இருக்கு, அவருக்கு சூரிய ரேகையும் இருக்கு, அவருக்கு 29 வயசுல தான் விதி ரேகை ஆரம்பிக்குது. அப்படிங்கும்போது அவருக்கு ஒரு ஆசிரியர் பணி, ஒரு பேங்க்ல ஒரு பணம் சம்பந்தப்பட்ட ஒரு பேங்க்ல ஒரு வேலை, அதாவது குருவின் காரகத்துவம் வழியாக, அதாவது நகைக்கடையில ஒரு வேலை, ஒரு மேனேஜர் போஸ்டிங் மாதிரி, இல்லைன்னா நம்ம ஆசிரியர்ல ஒரு நல்ல ஒரு ஆசிரியர் பணி, குரு வந்து நல்லா இருந்தால் ஆசிரியர் பணி செய்வார், இல்லை மத போதகராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி தான் நம்ம முடிவு பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி அந்த குருவின் காரகத்துவத்தில் வேலை, குரு நல்லா இருந்தால் குருவின் காரகத்துவத்தில் வேலை கிடைக்கும். இப்போ புதன் நல்லா இருக்காருன்னு வச்சுக்கோங்க, புதன் நல்லா இருக்காரு, அப்போ வந்து வியாபாரத்துறையில் அவர்கள் வியாபாரத்தில், அதாவது எக்ஸிக்யூட்டிவ் ரேஞ்சில் இருந்து ஒரு நிறுவனத்தில் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம வேலையை மட்டும் பார்க்க போகிறோம், தொழிலை இன்னொரு நாளைக்கு பார்ப்போம். ஏன்னா அதை ரொம்ப போட்டோம்னா அது லென்த்து அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும், உங்களுக்கு அதை புரிய வைக்கிறது சிரமமாக இருக்கும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு புரியாது. இப்போ இன்னைக்கு வேலையை மட்டும் பார்க்க போகிறோம். புதன் நல்லா இருந்ததுன்னா அவர்களுக்கு என்ன வேலை கிடைக்கும் அப்படின்னா, புதன் சம்பந்தப்பட்ட கம்ப்யூட்டர், எழுத்துத்துறை, இயங்குதல், இயக்குதல், ஆசிரியர் பணி, இந்த மாதிரி புக்கு, பேப்பரு, இந்த மாதிரி வகையில் அவங்களுக்கு வேலை கிடைக்கும். கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் புதன் அதிகமாக இருந்ததுன்னா. நல்லா இருந்து விரல் முறுக்கு இல்லாமல், அதாவது சாஃப்டாக கை இருந்து கை நல்ல நிலைமையில இருந்தால், கரடு முரடாக இருந்தால் மாறுபடும். கை வந்து குட்டையாக இருந்து கருப்பாக இருந்தால் மாறுபடும். கை முதல் தரமாக, அதாவது மென்மையாக, ரேகைகள் நல்ல முறையில், கை நீளமாக அம்சமாக இருந்ததுன்னா நான் சொல்கிற பலன் நடக்கும். அது வந்து ஏதாவது குறைபடும் போது அதுவும் குறைபடும். அதாவது அந்த நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சொல்லக்கூடிய செயல்களும் மாறுபடுவதற்கு வாய்ப்பு உண்டு. வருமானம் குறைபடும் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இப்போ சூரியன் நல்லா இருக்காரு. சூரியன் நல்லா இருந்து இந்த மாதிரி விதி ரேகை இருந்ததுன்னா அவர்கள் ஒரு பவர் செக்டார்ல வேலை கிடைக்கிறதுக்கு 30 வயசுல ஒரு வந்து ஒரு அதிகார பதவியில போய் உட்காந்துருவார். ஒரு ஐஏஎஸ், ஒரு ஐபிஎஸ், ஒரு ஐஆர்எஸ், இந்த மாதிரி ஒரு பதவி, இல்லை அரசியல் பதவி, இது மாதிரி ஒரு சூரிய காரகத்துவத்துல ஒரு அதிகாரமான பதவி, அவருக்கு கீழே ஒரு 10 பேர் வேலை செய்யணும், அந்த மாதிரி போய் உட்காந்துருவாங்க. அதே மாதிரி சனி நல்லா இருக்காரு. சனி நல்லா இருந்தா ஒரு ஆயில், கேஸு, இந்த மாதிரி பழைய இரும்பு கடை, அது இன்னும் சொல்ல போனா ஒரு வேலையாள், ஒரு கம்பெனியில ஒரு மிக சிறந்த வேலையாளா சேர்ந்து படிப்படியா முன்னுக்கு வந்து ஒரு கம்பெனி முதலாளியாக ஆகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி சனி வந்து கொடுக்கறது எல்லாமே படிப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா கொடுப்பாரு. குரு கொடுக்கறது, சூரியன் கொடுக்கறத லம்சமா அள்ளி கொடுப்பாரு. சுக்கிர பகவான் நல்லா இருந்தாருன்னா அதாவது ஆசை, போகம், காதல், காமம் அதிகமா இருக்கும், ஆசை சம்பந்தப்பட்டதா இருக்கும். அவர்கள் எதையும் விரும்ப மாட்டார்கள். அதாவது வாழ்க்கையில முன்னுக்கு வரணும், நல்ல நிலைமைக்கு போகணும் அப்படின்னு விரும்ப மாட்டார்கள். அவர்கள் சந்தோஷமாக இருக்கணும், நான் ஜாலியா இருக்கணும், நல்லா நீட்டா ட்ரெஸ் பண்ணணும், அந்த மாதிரி நினைக்கக்கூடியவர்கள். அதாவது சுக்கிரனோட வேற மேடும் சேர்ந்தாதான் அது இதாக முடியும். சுக்கிரன் மட்டும் அதிகமா இருக்கிறார் சார். சுக்கிரன், சந்திரன், சனி நல்லா இருக்காங்க. அவங்க விவசாய தொழில் வேலை செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது செவ்வாயும் நல்லா இருந்ததுன்னா அவர்கள் நல்ல ஒரு விவசாயம் இருக்கிறதுக்கு, விவசாய துறை சார்ந்த வேலை, வேளாண் துறையில வேலை கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. வேளாண் துறை, வேளாண் சம்பந்தப்பட்ட வேலை, சனி சம்பந்தப்படும் போது, செவ்வாய் சம்பந்தப்படும் போது, சந்திரனும் சுக்கிரனும் சம்பந்தப்படும் போது வேளாண் சம்பந்தப்பட்ட வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்ப இந்த விதி ரேகை ஆயுள் ரேகையில இருந்து ஆரம்பிக்குது சார். இந்த ஆயுள் ரேகையில இருந்து ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும்? இளமையில கஷ்டப்பட்டிருப்பாரு. கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் பாதி நிலைக்கு மேல, ஒரு 30 வயசுக்கு மேல ஒரு நல்ல நல்ல ஒரு சிறப்பான வேலை கிடைச்சி வாழ்க்கையில அவரே முயற்சி பண்ணி வாழ்க்கையில முன்னுக்கு வந்திருப்பாரு அப்படிங்கிறத நம்ம கையை பார்த்தோன்னு கண்டுபிடிச்சிடலாம். எங்க விதி ரேகை ஆரம்பிக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன் மாறுபடும். இப்ப விதி ரேகை சந்திரமேட்டுல இருந்து ஆரம்பிக்குது சார். இந்த விதி ரேகை சந்திரமேட்டுல இருந்து ஆரம்பிக்குது. சந்திரமேட்டுல இருந்து ஆரம்பிச்சதுன்னா சூழ்நிலை கைதியாக இருப்பார். இப்ப இப்படி ஆரம்பிக்குது சார். சூரிய ரேகை இருக்குது. இப்படி ஆரம்பிக்கிறாருன்னா அவர் வந்து அவர் இஷ்டத்துக்கு செய்ய முடியாது. எந்த வேலையை செஞ்சாலும் அதுல தடை உண்டாகும். தொழில் செஞ்சா நஷ்டம் உண்டாகும். இப்ப நீங்க வேலையை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு இடத்துல வேலை செஞ்சாருன்னா அவருடைய திறமைக்கு அங்க போனாக்க ஒண்ணு இவர் வந்து வெளியில வந்துருவாரு அந்த நிறுவனத்தை விட்டு. ஒரு நிறுவனத்தில் வேலைக்கு போறாருன்னு வச்சுப்போம். அவர் வந்து பிடிக்காம அந்த நிறுவனத்தை விட்டு வேலைக்கு வந்துடுவார். அதாவது கண்ட இடத்துல சந்திரன்ல இருந்து ஆரம்பிச்ச சந்திரன் என்ன பண்ணுவாரு? ஸ்பீடு கிரகம். ஒரு 2.25 நாளைக்கு ஒரு தரம் ஒவ்வொரு ராசியை ஒரு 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 கட்டத்தை வந்து சுத்தி வந்துடுவார். அப்படிங்கும்போது ஸ்பீடா வேலை பார்ப்பார். அப்படிங்கும்போது அவர் ஒரு இடத்தில் வேலை பார்க்க மாட்டார்.
எது செஞ்சாலும் தடை தாமதங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எந்த வேலையிலும் ஒரு ஒழுங்கா ஒரு இடத்துல இருக்க முடியாது. நீங்க வேணா முயற்சி பண்ணி பாருங்க. உங்க கையை பார்த்து முயற்சி பண்ணி நீங்க செக் பண்ணி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம். சார் நீங்க இது சொல்றேன் நான் பர்மனெண்ட்டாகவே இருக்கிறேன் அப்படின்னா வேற மேடுகள் வேற ரேகைகளுடைய சப்போர்ட் இருக்கணும். இப்ப இந்த ரேகைக்கு என்ன பலன்னா மனைவி மூலமாக வருமானம் நல்லா வரும். இந்த வேலை வந்ததுன்னா மனைவி நிறைய சம்பாதிக்கிறவங்களா இருப்பாங்க சார். மனைவி பர்மனெண்ட் ஜாப் போறவங்க, இவங்க வீட்டில் உள்ள வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்படியே குழந்தைய பார்த்துக்கிட்டு பேங்க்கு போறது அந்த மாதிரி இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இவருக்கு சூழ்நிலை கட்டுப்படுத்தும். இந்த சந்திரமேட்லேருந்து சனி ரேகை போச்சு, விதி ரேகை போச்சுன்னா சூழ்நிலை இவர்களை கட்டுப்படுத்தி ஆள்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ நம்ம எங்க விதி ரேகை ஆரம்பிக்குதோ அங்கிருந்து தான் உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இல்லைன்னா வேலை கிடைக்காது சார். இப்போ விதி ரேகை இல்லை, விதி ரேகை இல்லை, சூரிய ரேகை மட்டும் இருக்கு. அதுக்கு தான் ஏற்கனவே ஒரு கதை சொல்லியிருக்கேன். விதி ரேகை வேலையாட்கள் இல்லாத முதலாளி மாதிரி, அதாவது முதலாளி மட்டும் ஒரு கம்பெனியை நிறுவனத்தை நடத்த முடியாது. அப்போ வந்து வேலையாட்களும் வேணும். இப்போ ஒரு ப்ளூ பிரிண்ட், அதாவது அஸ்திவாரம் இல்லாத வீடு மாதிரி, உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும், அஸ்திவாரம் இல்லாமல் வீடு கட்டணுமா, விதி ரேகை ஒரு சில கையில இல்லை சார். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா நம்ம விதி ரேகையே இல்லை, ஒரு கையில வந்து விதி ரேகை இல்லை, அடுத்தவரை சார்ந்து தான் அவர் வாழ வேண்டும். அதாவது பெற்றோர்களோ மனைவியோ மக்களோ இல்லை உற்றாரோ உறவினரோ அவருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பாங்க. அவர் அதன் மூலமாக இப்போ அவங்க சொத்து சேர்த்து வச்சிருப்பாங்க சார், முன்னோர்கள் சொத்து சேர்த்து வச்சிருப்பாங்க, அதை சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேர் நல்ல ஒரு வசதி வாய்ப்போடு இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இந்த விதி ரேகை தான் அளந்து கொடுக்கக்கூடியது வாழ்க்கையில் வெற்றி. அதாவது 10 11க்கும் காலச்சக்கரத்தில் 10 11க்கு இடம் கொடுத்தது, சனிக்கு இடம் கொடுத்ததுக்கு காரணமே அதான். எல்லாமே காரணத்தோடு தான் இருக்குது, எல்லாமே கர்மாவினுடைய பின்னப்பட்டது. நம்ம கையை பார்த்த உடனே நமக்கு எதுவுமே தெரியாது சார். இது வந்து நம்ம போன நேற்று என்ன செஞ்சோம், இன்னைக்கு என்ன செய்யறோம், நாளைக்கு என்ன செய்ய போறோங்கிறது மாதிரி கூட நம்ம கையில பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். இது முழுக்க முழுக்க செயல், நம்ம கர்மா, நம்ம முன் ஜென்மத்தில் என்ன செஞ்சோம், இப்போ என்ன செய்ய போறோம், இனி என்ன செய்ய போறோங்கிறத நம்ம கையில படமாக கண்ணாடி மாதிரி காமிக்கக்கூடியது. நமக்கு என்ன வியாதி வரும் நகத்தை பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். நம்மளுடைய கையை பார்த்து நம்மளுடைய வாழ்க்கை தரம் எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். இன்னைக்கு கைரேகை சாஸ்திரம் பயிற்சி வகுப்பு 30ல அபூர்வ ரேகை குறிகளை பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்தது வேலை எப்போது கிடைக்கும்னா, இந்த சனி ரேகை எந்த வயதில் ஆரம்பிக்கிறதோ அந்த வயதில் தான் வேலை கிடைக்கும். என்ன வேலை கிடைக்கும் அப்படின்னா, எந்த மேடு இதுல உயர்வா இருக்கோ, 7 மேட்டுல எந்த மேடு உயர்வா இருக்கோ, சப்போஸ் சந்திர மேடு உயர்வா இருக்கு சார், நீரினால் செய்யப்படக்கூடிய காய்கறி வியாபாரம், காய்கறி காய்கறி சார்ந்த, இன்னும் சொன்னால் வேளாண் துறை சார்ந்த வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு காய்கறி கடை, பெரிய காய்கறி கடையாக இருக்கும், அந்த காய்கறி கடையில் வேலை கிடைக்கும். இல்லைன்னா ஒரு ஐஸ் ஃபேக்ட்ரி இருக்கும், அந்த ஐஸ் ஃபேக்ட்ரியில் வேலை கிடைக்கும். சந்திரன் சம்பந்தப்பட்ட, அதை காரகத்துவம் சம்பந்தப்பட்ட வேலை இவர்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. சுக்கிரமேடு நல்லா இருந்ததுன்னா ஒரு பெரிய நகைக்கடையிலையோ ஒரு பெரிய துணிக்கடையிலையோ இந்த மாதிரி வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இல்லை செவ்வாயும் சனியும் சம்பந்தப்பட்டிருக்காங்க, சுக்கிரனும் சந்திரன் செவ்வாய் சனி சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னா அவர்கள் விவசாயத்துறையிலே வேலை, ஒரு பெரிய ஒரு விவசாயி இருப்பார், ஒரு முதலாளி இருப்பார், அவர்கிட்ட வேலைக்கு சேர்ந்து அவர் அப்படியே அவரை வந்து நல்லபடியாக வச்சு படி படியாக வாழ்க்கையில் முன்னுக்கு வந்து ஒரு மேனேஜர் லெவலுக்கு ஒரு நல்ல நிர்வாகம் பண்ணுற அளவுக்கு கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி தான் நம்ம கையை கண்டுபிடிக்கணும். மேடுகள் எந்த மேடு உயர்வாக இருக்கோ அந்த மேட்டோட காரகத்துவத்தின் படி தான் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சூரிய ரேகை இருந்தாக்க அவர்களுக்கு எந்த வயதில் சூரிய ரேகை வருதோ அந்த வயதில் கோடிக்கணக்கான வருமானம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. 1 கோடியிலிருந்து பல கோடி அவருடைய கர்ம பலன்படி எத்தனை கோடி சம்பாதிக்கணும்னு அவருடைய கர்மா முடிவு பண்ணியிருக்கோ அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முயற்சி செய்தால் இன்னும் கூட சம்பாதிக்கலாம். கையை வந்து பார்த்த உடனே இவர் நல்லா இருப்பாரா, வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு போவாரா, அதாவது அவர் வாழ்வில் மேல்நிலையை அடைய முடியுமா, கையில வழி உண்டா இல்லை அப்படியே இருக்கணுமா அப்படின்னா ஒரு சில பேர் வந்து நல்லா டாப்புக்கு வந்துருவாங்க, ஒரு சில பேர் அப்படியே இருப்பாங்க. என்ன பிறந்த போது என்ன வேலை செஞ்சாங்களோ அதே மாதிரி லாஸ்ட் வரைக்கும் அதே மாதிரி வேலை செய்வாங்க. அவங்களுக்கு ரேகை எப்படி இருக்குன்னா சூரிய ரேகை இருக்காது சார், சூரிய ரேகை இருக்காது. விதி ரேகை மட்டும் நல்லா இருக்கும். விதி ரேகை மட்டும் இருக்கு. இந்த விதி ரேகை மட்டும் இருக்கு. இந்த இருதய ரேகையும் கெட்டு போயிருக்கும். இறுதி ரேகையும் ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக்ஸ் இருக்கும். அது அவர்களுடைய கையை பொறுத்து இருக்கு. இப்போ நான் சொல்றதெல்லாம் நல்லதா உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். கெடுதல்லாம் நிறைய இருக்கு, பின்னாடி அது வரும், பாடமா வரும். அப்பதான் உங்களுக்கு என்ன கையில கெடுதல் இருக்குன்னு புரியும். சூரிய ரேகை இல்லாத விதி ரேகை அளந்து கொடுக்கக்கூடியது. இன்னைக்கு வேலைக்கு போனோம்னா இன்னைக்கு எவ்வளவு சம்பளமோ அது மட்டும் தான் கிடைக்கும். சூரிய ரேகை இருந்ததுன்னா தான் நிறைய பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு, வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டும் என்றால் சூரிய ரேகை வேண்டும். சூரிய ரேகை இல்லைன்னா வெற்றி அடைய முடியாது. முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பணம் சம்பாதிக்கிறதே வாழ்க்கையா இருக்கும். வேலையில ரொம்ப அக்கறையா இருக்கும். வேலை செய்யணும், பணம் சம்பாதிக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா அவங்களுக்கு ஜான் ஏர்னா மூலம் இருக்கும். இந்த மாதிரி சுச்சுவேஷன் நீங்க கையில பார்க்கலாம். ஒரு சில பேருக்கு சூரிய ரேகை லைட்டா இருக்கும் சார். இந்த மாதிரி லைட்டா சூரிய மேட்டில் இருக்கும். சூரிய மேடு நல்லா இருந்தா கூட அவங்க பொழைச்சுக்குவாங்க, ஒரு நல்ல நிலைமைக்கு வரக்கு வாய்ப்பு. சூரிய மேடும் டம்மி. இப்ப குரு மேடு நல்லா இருந்ததுன்னா அதிகார பதவிக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கும் சூரிய ரேகை வேண்டும். இல்லைன்னா மனசுல ஆசை மட்டும், நம்ம அதிகார பதவியில போய் உட்காரணும்னு ஆசை மட்டும் இருக்கும்.
ஆசை மட்டும் இருந்தா அம்சம் இருக்காது. அந்த அம்சம் கையில வேணும்னா சூரிய ரேகை வேணும். இருதயம் நல்லா இருக்கணும். இருதய ரேகையில வெட்டு துண்டு இல்லாம இருந்தா தான் இருதயம் நல்லா இருக்கும், நல்ல மனிதராக இருக்க முடியும். இதுல ஏதாவது பிரச்சனை வருது, இப்ப நம்ம புத்தி ரேகை போய் இப்படி மேல தொடுதுன்னா வேலையில பிரச்சனை வரும். பணத்துக்காண்டி ஏதாவது வேலை செஞ்சு கோல்மால் பண்ணி வேலையில ஏதாவது பண்ணி அவர் வந்து சஸ்பெண்ட் ஆகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. விதி ரேகையில தடை தாமதங்களை சந்திக்கு இங்க ஒரு தடை வருது சார். இந்த வயசுல இன்கிரிமெண்ட் சூரிய ரேகையும் இருக்குது. இப்ப இந்த வயதில் இவருக்கு வேலை தொழிலில் வந்து ஒரு இன்கிரிமெண்ட், ஒரு ஊர் விட்டு ஊர் டிரான்ஸ்ஃபர் பண்றது, இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. விதி ரேகை எந்த வயதில் ஆரம்பிக்கிறதோ, அதாவது இது 70 வயசு சார், கீழே இருந்து இது வரைக்கும் 70, எந்த வயதில் உங்களுக்கு பிரச்சனையோ, எந்த ஒரு வயசுல ஒரு 30 வயசுல வந்து ஒரு தீர்வு இருக்குன்னா அந்த வயதில் வேலை இழப்பு, சம்பள இழப்பு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்ப இங்க ஒரு இன்னொரு விதி ரேகை ஒன்று ஸ்டார்ட் ஆகும் சார். அப்படிங்கும்போது ஒரு 29 வயசுல அவருக்கு இன்னொரு வேலை, அதாவது ஒரு வேலைக்கு போறாரு, வீட்டில் வந்து ஒரு டைலரிங் வேலை இல்லை ஒரு ஜாப் ஒன்று செஞ்சு அதன் மூலமா வருமானம், ரெண்டு வருமானம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இன்னைக்கு வேலையை மட்டும் பார்க்குறோம். வேலை என்றால் விதி, சனி தான் கொடுக்கணும் சம்பளம். அதாவது 10ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கும் உரியவர், அதாவது கர்மஸ்தானாதிபதி, வேலை தொழில் ஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி சனி பகவான். அப்ப அந்த விதி ரேகை நம்ம கையில நல்லா இருந்தது, மிச்ச ரேகை அதாவது இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயில் ரேகை நல்லா இருந்தது, இந்த விதி ரேகை இருந்து சூரிய ரேகை இருந்தா டாப் பொசிஷனுக்கு அப்படியே படி படி படிப்படியா வாழ்க்கையில நல்ல லெவலுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சூரிய ரேகை இல்லைனாலும் கஷ்டம், விதி ரேகை இல்லைனாலும் கஷ்டம். இந்த விதி ரேகையும் சூரிய ரேகையும் இரட்டை பிறவிகள் மாதிரி, அது ரெண்டும் இருந்ததுன்னா வாழ்வில் உயர்வார்கள். வேலை கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஆயில் ரேகையில இருந்து போனா சின்ன வயசுல கஷ்டப்பட்டு வேலைக்கு வேலை செய்வாங்க. கீழ இருந்து இந்த விதி ரேகை போச்சுன்னா அவங்க சின்ன வயசுல இருந்தே வருமானம் அவங்க பாக்கெட்ல பணம் இருந்துகிட்டே இருக்கும், வேலை செஞ்சு நல்லா வருவாங்க. அவங்க எப்ப சூரிய ரேகை ஸ்டார்ட் ஆகுதோ அந்த வயசுல உங்களுக்கு கோடிக்கணக்காக சம்பளம் வந்துடும், கோடிக்கணக்கான வருமானம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கு முயற்சி செய்யணும். ஒரு சில நேரம் ஒரு சில பேர் முயற்சி பண்ணுவாங்க, லைட்டா முயற்சி பண்ணாவே அவங்களுக்கு நடந்துரும். ஒரு சில பேர் முயற்சி பண்ணாம அதுவா தேடி வந்து ஒரு அமையும். இப்போ ஒருத்தர் படுத்து வீட்டுல தூங்கிட்டு இருக்காரு, கூப்பிட்டு சார் அங்க இடம் இருக்கு சார் வாங்க சார்னு கூட்டிட்டு போயிட்டு அந்த இடத்த காமிப்பான், அதை பிடிச்சி போயிடும், அதை வாங்கிடுவார். ஒரு சில பேருக்கு தேடி அலைவார் இடம் வீடு வேணும்னு, கடைசி வரைக்கும் அவருக்கு வீடே அமையாது. எல்லாமே நம்மளுடைய கையில உள்ள கர்மாச்சாரங்கள் தான். கர்மா நம்ம நேற்று என்ன செஞ்சோம், இன்னைக்கு என்ன செய்யறோம், நாளைக்கு என்ன செய்யறோம். இன்னைக்கு முடிஞ்ச அளவு நியாயமா செஞ்சோம்னா நாளைக்கு நம்மளுடைய சந்ததி முதற்கொண்டு நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுதான் சனியினுடைய வேலை, கர்மாவினுடைய வேலை. கர்மானா வேற எதுவுமே கிடையாது. நம்ம செய்யக்கூடிய செயல்கள் நியாயம், நீதி, நேர்மையா இருந்ததுன்னா நம்மளுடைய சந்ததி பின்னாடி நல்லா இருக்கும். இல்லைன்னா கஷ்டப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. முன்னாடி நம்மளுடைய முன்னோர்கள் செய்த வினை பயன் வழியாக தான் நமக்கு அமையும். ஒரு சில பேர் எடுத்தோம்னா நல்லா இருப்பாங்க, ஒரு சில பேருக்கு கடைசி வரைக்குமே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு சூரிய ரேகை இருக்காது சார். அந்த கர்மா வந்து சூரிய ரேகை இல்லாம பண்ணிடும். அப்ப விதி ரேகை மட்டும் இருக்கும்.
அவன் அன்னன்னைக்கு வேலைக்கு போவாங்க, சாப்பிட்டுட்டு அப்படியே சந்தோஷமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தை குட்டி எல்லாமே இருக்கும். ஆனா வாழ்க்கையில ஒரு மேல்நிலைக்கு வருவது ரொம்ப கஷ்டமா இருக்கும். இப்ப வேலை எப்போது கிடைக்கும்னா விதி ரேகை எப்போ ஆரம்பிக்குதோ அப்பதான் வேலை கிடைக்கும். என்ன வேலை கிடைக்கும்னா எந்த மேடு நல்லா இருக்கோ அந்த மேட்டோட காரகத்துவப்படி வேலை கிடைக்கும். வாழ்வில் மேல்நிலையை அடைவாரா அடைய மாட்டாரா, அடையறதுக்கு வழி உண்டா இல்லையா? வாழ்க்கையில மேல்நிலைக்கு அடையணும்னா ஒரு 2 மேடு நல்லா இருக்கணும். அதாவது இறுதி ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை நல்லா இருந்து சூரிய ரேகையும் இருந்து விதி ரேகையும் இருந்தா வாழ்க்கையில் கண்டிப்பா மேல்நிலைக்கு வருவார். எல்லா மேடுமே டம்மியா இருக்கு சார். சுக்கிர மேடு ஓரளவு நல்லா இருக்கு அப்படிங்கும்போது அப்ப இந்த சூரிய ரேகையும் இல்லை, அவர் வந்து அப்படியே ஆரம்பத்துல இடத்துலயே அப்படியே இருப்பார். வாழ்க்கையில கஷ்டப்பட்டுட்டே இருப்பார். உங்க கையை பாருங்கள், உங்க கையில எப்போ வேலை கிடைக்கும், சூரிய ரேகை இருக்கான்னு பாருங்க. மேடு என்ன மேடு இருக்கோ அந்த மேட்டோட காரகத்துவத்தின் வழியாக வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்ப விவசாய வேலை செய்யறாரு, சந்திர மேடு, சுக்கிர மேடு, செவ்வாய் மேடு, சனி மேடு நல்லா இருந்தா ஒரு விவசாயத்துல டாப் பொசிஷனுக்கு வருவாரு. ஒரு பெரிய ஒரு முதலாளிகிட்ட வேலை செஞ்சு ஒரு பெரிய ஒரு நல்ல லெவலுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதாவது நீங்க உங்கள் கையை பாருங்கள், கர்மாச்சாரப்படி உங்களுக்கு தொழில் வேலை எப்போ அமையும். இப்போ இன்னைக்கு வேலையை பற்றி மட்டும்தான் பார்க்குறோம். வேலை எப்போது அமையும் என்பது முழு விவரத்தையும் நான் சொல்லிட்டேன். உங்கள் கையை பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். பார்க்குறவங்க முழுசாக பாருங்கள், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.